63வது அத்தியாயத்தின் 10வது வசனம். ஃபயகூல ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீம். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நான் வழங்கியவற்றிலிருந்து நல்ல வழியிலே நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கையாக சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய 2.5% ஜக்காத், பாவப்பட்ட மனிதர்கள் பட்டினியோடும் பசியோடும் நோய்களோடும் கண் எதிரே நடமாடும் போது கூட கொடுக்க மனமில்லாத மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபயகூல ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீம். மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுக்கு அளித்த செல்வங்களிலே இருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். அப்படி இல்லாவிட்டால் ஃபஅஸத்தக வஅக்கும் மினஸ் சாலிஹீன், எங்களுக்கு கொஞ்சம் நீ அவகாசம் தாய் இறைவா, அந்த அவகாசத்தை பயன்படுத்தி உனது பாதையில் நாங்கள் செலவு செய்து முஸ்லீமாக வாழ எங்களுக்கு நீ அவகாசம் தாய் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு அருமையான ஒரு எச்சரிக்கை. சொத்து, காசு, பணம் என்று 24 மணி நேரமும் காசுக்கு பின்னாலும் பணத்திற்கு பின்னாலும் அலைந்து அலைந்து தன்னுடைய ஆரோக்கியத்தை இழந்தது மட்டுமல்ல, இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளும் செய்யாமல் இறைவனை மறந்து வாழ்ந்த மக்களுக்கு இறைவன் சொல்கிறான், மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுக்கு நான் வழங்கிய செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள். இல்லாவிட்டாலோ அந்த மரண நேரத்தில் செலவு செய்வேன் என்று நீ கதறுவாய். இறைவன் சொல்கிறான், வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். ஒரு கண நேரம் கூட முந்தவும் செய்யப்பட மாட்டாது, பிந்தவும் செய்யப்பட மாட்டாது என்று இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்கிறான்.